மாமா பைய saattai duraimurugan நேற்று ஒரு வீடியோ போடும் பொழுது சங்கிகளே கூச்சப்படும் அளவுக்கு, சங்கிகளே வெக்கப்படும் அளவுக்கு nainar nagendran அவர்களுக்கு அப்படி ஒரு முட்டை முட்டியிருந்தான்.
ஐயோ, மறுபடியும் தேரத்தை தெருவில் விட்டானுங்களா?
இதெல்லாம் சங்கிகள் பார்த்து கத்துக்கணும். டேய் seeman, கத்துக்கடா, கத்துக்க அவங்ககிட்ட.
nainar nagendran இயல்புலேயே வயதுக்கு மூத்திருந்தா அந்த இஸ்லாமியர்ல மாமான்னு சொல்றது, வயது கம்மியா இருந்தா மாப்பிள்ளைன்னு சொல்றது, அப்படி ஒரு கலாச்சாரத்துல வளர்ந்தவர்.
என்னையா கும்பிடுது? ஒரு புறம் போட்டதுக்கே உசுர கொடுக்குதையா. இதாயா உண்மையிலே நன்றி உள்ள சீவன். யோ, இன்னொரு புறம் குடியா.
அப்படிங்கும்போது இயல்புல இஸ்லாமிய வெறுப்பு nainar nagendran அவர்களுக்கு கிடையாது.
அப்படி அதான்டா, அப்படி சாப்பிடுறான்.
அதனால அவர் மீது அந்த சங்கி முத்திரையோ இந்த இந்துத்துவ முத்திரையோ இஸ்லாமிய வெறுப்பு முத்திரையோ குத்த முடியாது. இன்னொன்னு, பெரிய கான்ட்ராவர்சியா பேசக்கூடிய தலைவரும் கிடையாது.
என்னது நாய் நாய் மாதிரியே இல்லையே அது. இது ஊறுகா முண்டமே, ஊறுகாவா? என்னங்க ஊறுகா திங்குது? டேய், இதுக்கு என்னடா பேர் வச்சிருக்கீங்க?
ஏய் சாட்டை, டேய் சாட்டை மாமா சாட்டை
டேய் மாமா நீ மாமா புத்தம்புது பாட்டு கேட்டு நீ கேட்டு டேய் வந்த பாசம் காட்டு.
seeman மாமா seeman. அந்த மாதிரி nainar nagendran வந்து ஒரு ஒரு தங்கமான மனுஷன் அவரு. அவர் ஒரு அற்புதமான மனிதர் அவரு. அவர் வந்து
ஏன் நேத்தி சொல்லணும் அதை? நேத்தி என்ன புது பாராட்டு?
அது முந்தா நாள் தலைவர் பதவி ஏற்றாப்புல, அதை விட்டு நேற்று வீடியோ போட்டு ஸ்பெஷலாக அவரை பாராட்டி,
ஆ
மானம் கெட்ட போல.
ஆ
நீங்க நினைக்கிறது மாதிரி அவருக்கு வந்து இஸ்லாமிய விருப்பம்லாம் கிடையாதுங்க.
ஆ
நீங்க நினைக்கிறது மாதிரி bjp யில இருந்ததுனாலே அவர் கெட்டவர் நீங்க நினைச்ச கூடாதுங்க. அவர் எவ்வளவு அற்புதமான மனிதர் தெரியுமா? அவரு சூப்பரான ஆளுங்க அவரு அப்படின்னு ஒரு பாராட்டி.
அப்படியா? ஓஹோஹோ. அப்புறம் அப்புறம் bjp ல இருக்காரா
உள்ள கிடக்கா.
அதான் எனக்கு தெரியல. இப்ப நல்லவன் ஏப்பா, நல்லவனுக்கு இருட்டுல என்னப்பா வேலை?
ஆமா,
நான் யோக்கியன்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
ஏய்
யோ.
வந்து ரொம்ப ஹார்ஸாவோ அல்லது ரொம்ப கான்ட்ராவர்சியாவோ பேசக்கூடிய ஆள் கிடையாது அவரு அப்படின்னு பேசியிருக்காப்புல.
அவரா?
அவர் கான்ட்ராவர்சியா பேசின வீடியோ ஒன்று சிக்கிருக்கு.
ஐயா, ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா. டேய் சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தெய்வத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா. ஆனா ஒண்ணு, குடிகார சவகாசம் கொலநாசம்ன்றத கரெக்டா காமிச்சிட்டான்.
வாயை திறக்க மாட்டார் தான், திறந்தா இப்படிதான் திறப்பாப்புல.
என்னடா வைரமுத்து போட்டு தள்ள இருக்கிறாப்ல ஓப்பனா?
ஓகேவா உங்களுக்கு? லிட்ரலா ஒரு பொது மேடையில மக்கள் மத்தியில பொது கூட்டத்துல வைரமுத்து அவர்களை வெட்டுவேன், தலையை வெட்டுவேன், தலையை தனியா துண்டிச்சு எடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு கொலை மிரட்டல் விடக்கூடிய ஆள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு bjp யோட தலைவர்.
அது மட்டும் இல்ல, ஆப்போசிட்ல தூண்டி விடுறாப்ல, எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாப்லையா.
ஆமா, தலையை தலையெடுக்கணும், தலையெடுக்கணும்.
அதனால அவர் மீது அந்த சங்கி முத்திரையோ இந்த இந்துத்துவ முத்திரையோ இஸ்லாமிய வெறுப்பு முத்திரையோ குத்த முடியாது.
குத்தி பாடுறா என் கொடுக்கு. பேச்சுடா பேச்சு.
கட்டிருச்சு கட்டிருச்சு கட்டிருச்சு.
நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய முகங்கள்ல ஒருவராக இருக்கக்கூடியவர் saattai duraimurugan. நாம் தமிழர் கட்சியின் துரைமுருகன் நடத்தும் சாட்டை சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறது.
துரைமுருகன் அவர் சாட்டை என்ற ஒரு யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார். இந்த சேனலுக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று seeman அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கார்.
எல்லாரும் கேட்டுக்கிறங்க, களம் எட்டுல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவ பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அதில் வருகின்ற கருத்துக்கள், செய்திகள் அனைத்தும் அவரது தனிப்பட்ட கருத்து என்றும் அவற்றுக்கும் எந்த வகையில் நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்காது என்பதை தெரிவித்துக் கொள்வதாக seeman தெரிவித்திருக்கார்.
அந்த பய தோத்தான்னா அது என்ன எந்த விதத்திலையும் சேராதுன்னு தெரிவிச்சுக்கிறேன்.
என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்க?
எனக்கு தெரியாது.
saattai duraimurugan நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலராக இருந்து வரக்கூடிய நிலையில அவர் நடத்தக்கூடிய அந்த சேனலில் பல்வேறு அரசியல் தலைவர்களை விமர்சனம் செய்தும் அரசியல் கருத்துக்களையும் பல்வேறு கருத்துக்களை பேசி வரக்கூடிய நிலையில அந்த கருத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற ஒரு தகவலை அந்த கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman இதன் மூலம் தெரிவித்திருக்கிறார்.
உனக்கு எனக்கு ஆகல, நமக்கு பேச்சுவார்த்தை வேணான்னு ஆயிடுச்சு. நீ ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்ட. அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாசமா போனதுக்கு முழு காரணமே உங்க நீங்க பார்த்த.
தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளையும் தொடர்ந்து விமர்சனம் செய்து வரக்கூடியவர். அவர் நடத்தக்கூடிய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் தொடர்பாகவும் பேசி வரக்கூடிய நிலையில இப்போ seeman இப்படி தெரிவிச்சிருப்பது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு கோகுல்?
இதனிடையே இவர் இருவருக்கும் சில கருத்து வேறுபாடும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற ஒரு தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார்.
உனக்கு என்ன பிடிக்குங்கிறது கூட எனக்கு தெரியாதுடா. ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா? என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
முக்கில் போய் நின்று பஸ் ஏறி போய் இதுக்கு பஸ்ஸு கூட காசு இல்லாமல் திரிஞ்ச ஒரு பையன் அதில் உண்டியலில் காசு விடுது அப்படின்னோடனே அதை ஒரு அமைப்பாக மாற்றி அதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சோடனே அந்த சம்பாதித்தை வச்சுக்கிட்டு நல்லா ஜிம்முக்கு போகிறது, நல்லா பாதாம் பருப்பு நட்ஸு கிட்ஸுன்னு நல்லா சாப்பிட்றது, சாப்பிட்டு நல்லா கெளுறு மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு, கெளுறு மாதிரி உடம்ப வச்சுன்னா என்னது அரிப்பெடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி வேலையை காட்டுவோம்.
இந்த புரோக்கர் இன்னைக்கு இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கான்னா இவனை கட்சி பொறுப்புல இருந்து தூக்கல. வெறுமனே ஒரு அறிக்கை. இந்த அறிக்கை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வாங்கினதுல கொஞ்சம் போயிடுச்சுன்னா முடிஞ்சு, இந்த அறிக்கை வந்து காணாம போயிடும். எப்ப கட்சியில சேர்க்கிறாரு, எப்ப கட்சியை விட்டு அவனை நீக்கிறாரு, எப்ப பொறுப்புல இருந்து நீக்கிறாருன்னே தெரியாது சாட்டை துரைமுருகனை. ஏன்னா சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் ஒரு இப்ப சாட்டை முருகன் நயினா நயினார் நாகேந்திரனை பத்தி இப்படி பேசுனதுக்கும், நித்யானந்தா ஒரு பாலியல் பொறுக்கி நித்யானந்தாவை வந்து வீடியோ வெளியிடுறதும், பாலியல் பொறுக்கி தானே நித்யானந்தா, சீமானை போலவே அவனும் ஒரு பாலியல் பொறுக்கி. சாட்டை திரும்ப நித்யானந்தா அளவுக்கு போயிருக்கான்னா நித்யானந்தாட்ட என்னென்ன வாங்கினா, ஏன் நமக்கு வழங்கலை, நமக்கு கொடுக்கலையே, பங்கு கொடுக்கலையே அப்படின்றத அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை குடித்து விட்டு seeman ஆபாசமா நடந்து கொண்ட விஷயங்கள் எல்லாம் சாட்டை திருமன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி வச்சிருக்கிறார். அப்படி இருக்கிற கட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக சாட்டை துரைமுருகன் வந்து இவர் இது ஒரு அறிக்கை தான். தொழிலதிபர்கள்ன்ற பேர்ல மணல் கொள்ளை அடிக்கிறவன பூரா வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து பேச முழுக்க முழுக்க என்ன பேசுவான்னா தமிழ்நாட்டு வளங்கள் சுரண்டுறாங்கன்னு வாங்க. இங்க வைகுண்டராஜ மாதிரி ஆட்களை வந்து தமிழர்களுடைய பெருந்தமிழர்கள்னு சொல்லுவார். இவர்களை வந்து முழுக்க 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 குருமூர்த்தி சொன்னதை போல் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு சரியான நபராக seeman இருப்பதால் பாஜகவின் தலைவராகவே seeman வர வேண்டும் என்பதை நாங்கள் ரொம்ப விரும்பி கேட்கிறோம்.
விஜயோட போவதற்கு வாய்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அந்த பாதையிலேருந்து விலகிட்டாங்கங்கிறது தான் சொல்றேன். இது அவங்க போறதுன்னா bjp யோட தான் போகணும்.
அவர் பேசினதை கேட்ட உடனே
எனக்கு என்ன பிரச்சனையா? எங்க நாட்டுல வந்து நின்னுட்டு இதை பண்ணும்போது ஒரு அயோக்கிய அயோக்கியதனம் பண்ணும்போது கேட்காம வேற யார் கேட்பாங்க?
டேய் வைடா, டேய் வைடா, தேவடியா மகனே.
யாருக்கு என்ன பிரச்சனையா? ஆஹ் சரி, இதுதான் உன்னோட.
டேய் வைடா, புண்டமனே, வைடா கோத்த.
அவர் பேசினதை கேட்ட உடனே மானம் சூடு சொரண அப்படியே பொங்கிருச்சு. அந்த கட்சியில எல்லாம் எப்படிதான் பெண்கள் இருக்காங்களோ, அந்த கட்சிக்கு மகளிர் அணி ஒரு கேடு, அந்த மகளிர் அணிக்கு தலைவி ஒரு கேடு.
என்ன பாதி மூஞ்சிய காணா? என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? குருநாதா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.